பாடுங்கள் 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 அல்லேலூயா. பாடுங்கள் அல்லேலூயா. பாடுங்கள் அல்லேலூயா. பாடுங்கள் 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 அல்லேலூயா.
கிறிஸ்து அருளும் அமைதி உங்கள் உள்ளங்களை நெறிப்படுத்துவதாக. கிறிஸ்துவை பற்றிய நற்செய்தி உங்களுக்குள் நிறைவாக குடிகொள்வதாக.
பாடுங்கள் அல்லேலூயா. பாடுங்கள் அல்லேலூயா. பாடுங்கள் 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 அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே மாட்சி உமக்கே.
பிரிவு இரண்டு, இறைவாக்கியங்கள் பதிமூன்று தொடங்கி பதினைந்து முடிய, மேலும் பத்தொன்பது தொடங்கி இருபத்தி மூன்று முடிய. ஞானிகள் திரும்பிச் சென்ற பின் ஆண்டவருடைய தூதர் யோசேப்புக்கு கனவில் தோன்றி, நீர் எழுந்து குழந்தையையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு எகிப்துக்கு தப்பி ஓடிச் செல்லும். நான் உமக்கு சொல்லும் வரை அங்கேயே இரும். ஏனெனில் குழந்தையை ஏரோது கொல்வதற்காக தேடப்போகிறான் என்றார். யோசேப்பு எழுந்து குழந்தையையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு இரவிலேயே எகிப்துக்கு புறப்பட்டுச் சென்றார். ஏரோது இறக்கும் வரை அங்கேயே இருந்தார். இவ்வாறு எகிப்திலிருந்து என் மகனை அழைத்து வந்தேன் என்று இறைவாக்கினர் வாயிலாக ஆண்டவர் உரைத்தது நிறைவேறியது. ஏரோது காலமானதும் ஆண்டவருடைய தூதர் எகிப்தில் யோசேப்புக்கு கனவில் தோன்றி, நீர் எழுந்து குழந்தையையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு இஸ்ரேல் நாட்டுக்கு செல்லும். ஏனெனில் குழந்தையின் உயிரை பறிக்க தேடியவர்கள் இறந்து போனார் இறந்து போனார்கள் என்றார். எனவே யோசேப்பு எழுந்து குழந்தையையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு இஸ்ரேல் நாட்டுக்கு வந்து சேர்ந்தார். ஆனால் யூதேயாவில் அர்கெலா தன் தந்தைக்கு பின் அரசாளுவதாக கேள்விப்பட்டு அங்கே போக அவர் அஞ்சினார். கனவில் எச்சரிக்கப்பட்டு கலிலேய பகுதிகளுக்கு புறப்பட்டு சென்றார்.
அங்கு அவர் நாசரேத்து எனப்படும் ஊருக்கு சென்று அங்கே குடியிருந்தார். அவ் இவ்வாறு நசரேயன் என அழைக்கப்படுவார் என்று இறைவாக்கினர்கள் உரைத்தது நிறைவேறியது. ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
ஆண்டவர் இயேசுவில் அருமையானவர்களே, திரு அவை இன்று திருக்குடும்ப திருவிழாவை கொண்டாடுகிறது. டிசம்பர் இருபத்தி எட்டு இன்று மாசில்லா குழந்தைகளையும் நினைவு கூறுகின்றோம். திருக்குடும்பம் எது என்று கேட்டால் நாம் எல்லாம் சொல்லுவோம், சூசையப்பர், மாதா, இயேசு, அவங்க குடும்பம் தான் திருக்குடும்பம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த திருக்குடும்ப திருவிழா நமக்கு அதைத்தான் சொல்லுகிறது. உங்களுடைய குடும்பங்களும் திருக்குடும்பங்களாக இருக்கட்டும். உங்களுடைய குடும்பங்கள் திருக்குடும்பங்களாக இருக்க என்ன செய்ய வேண்டும், எப்படி வாழ வேண்டும் என்பதை இறை வார்த்தை நமக்கு எடுத்துச் சொல்கிறது. இன்றைய மூன்று வாசகங்களும் ஒரு திருக்குடும்பம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை எடுத்துச் சொல்கிறது. முதல் வாசகத்தை எத்தனை பேர் சரியாக கவனிச்சிங்கன்னு தெரியல. நான் அடிக்கடி இந்த அதிகாரத்தை இதே பீடத்திலிருந்து நான் பலமுறை கோடிட்டு காட்டி சொல்லியிருக்கிறேன். இப்போ கூட பிள்ளைங்களுக்கு போட்டி வைக்கும்போது இந்த அதிகாரத்தை படிச்சுட்டு வாங்க அப்படின்னு சொன்னேன். எத்தனை பேர் சிஸ்டர் படிச்சுட்டு வந்தாங்க? யாராவது சொன்னாங்களா? எத்தனை பேர் சொன்னானுங்க? ஒரு நாலு பேராவது சொல்லியிருப்பானா? நான் உங்களுக்கு சொல்கிறேன், பெற்றோருக்கு சொல்கிறேன், உங்கள் பிள்ளை ஒன்றாம் கிளாஸ் படிக்கிற பிள்ளையாக இருந்தாலும் சரி, காலேஜ் படிக்கிற பிள்ளையாக இருந்தாலும் சரி, காலேஜ் படிக்கிற பிள்ளையாக இருந்தாலும் சரி, இந்த அதிகாரத்தை மனப்பாடம் பண்ண சொல்லுங்க. சீராக்கின் ஞானம் மூன்றாவது பிரிவு, அதுக்கு அடுத்து நான்காவது பிரிவு, இந்த ரெண்டு அதிகாரத்தையும் மனப்பாடம் பண்ண சொல்லுங்க. நாமெல்லாம் ஒன்றாம் கிளாஸ் படிக்கும்போது படித்த கற்க கசடர எத்தனை வருஷம் ஆச்சு ஞாபகத்தில் இருக்குல்ல? தீயினால் சுட்ட புண் எப்போ படிச்சீங்க? நேத்தா? எப்படி மனசுல இருக்குது? இது மாதிரி இந்த அதிகாரங்கள் உங்க பிள்ளைங்க மனசுல இருக்கணும். அது மாதிரி படிக்க சொல்லுங்க. படிச்சு முழுசா சொன்னாக்க என்ன கேட்டாலும் வாங்கி கொடுங்க. இப்படி சொல்லியே படிக்க வைங்க. இந்த அதிகாரத்தை நீ மனப்பாடம் பண்ணி சொன்னீங்கன்னா நீ என்ன கேட்டாலும் வாங்கி தரேன்னே சொல்லி படிக்க வைங்க. ஏன்னா அப்பா அம்மா சொல்கிறத கேட்கணும், கீழ்ப்படியணும் அப்படின்லாம் நீங்கள் அறிவுரை சொல்ல வேண்டாம். அந்த அறிவுரை எங்கே இருக்குது? சீராக்கின் ஞானம் மூன்றாவது பிரிவு இன்றைக்கு வாசிக்கப்பட்ட முதல் வாசகத்தில் இருக்குது. வாசிக்கிறேன், திரும்ப கேளுங்க. சீராக்கின் ஞானம் மூன்றாவது பிரிவு இரண்டாவது இறை வாக்கியம். பிள்ளைகளை விட தந்தையரை ஆண்டவர் மிகுதியாக மேன்மைப்படுத்தியுள்ளார். பிள்ளைகள் மீது அன்னையருக்குள்ள உரிமைகளை உறுதிப்படுத்தியுள்ளார். அடுத்த வசனம், மூணாவது அதிகாரம் மூணாவது வசனம். தந்தையரை மதிப்போர் பாவங்களுக்கு கழுவாய் தேடிக்கொள்கின்றனர். இங்க பாருங்க, அப்பா சொல்றதை கேட்கணும்னா நீங்க சொல்ல வேண்டாம். இறைவார்த்தை சொல்லுது, நீ அப்பாவை மதிச்சீன்னா உன் பாவத்துக்கெல்லாம் மன்னிப்புடான்னு சொல்லுது. நான் சொல்லலை, இறைவார்த்தை சொல்லுது, பைபிள் சொல்லுது. அப்பாவை மதிச்சா என்னவா உன் பாவங்கள்லாம் மன்னிக்கப்படுமா, பாவங்களுக்கு கழுவாய். தந்தையரை மதிப்போருக்கு பாவங்களுக்கு கழுவாய் தேடிக்கொள்கிறார்கள். அடுத்தது, அன்னையரை மேன்மைப்படுத்துவோர் செல்வம் திரட்டி வைப்போருக்கு ஒப்பாவர். இன்னைக்கு ஒரு கிராம் தங்கம் எவ்வளோ விற்கிது? பதிமூணாயிரம் பதினாலாயிரம் விற்கிது. நீ அம்மாவை மேன்மைப்படுத்தினீன்னா ஓ லாக்கர்ல நூறு பவன் ஐம்பது பவன் நகை சேர்த்து வச்சதுக்கு ஒப்பாகும். நான் சொல்லலை, பைபிள் சொல்லுது. லாக்கர்ல நீ செல்வத்தை சேர்த்து வைத்தவனுக்கு ஒப்பாவாய். எப்ப? உன் தாயை நீ மேன்மைப்படுத்துகின்ற போது. அன்னையரை மேன்மைப்படுத்துவோர் செல்வம் திரட்டி வைப்போருக்கு ஒப்பாவர். தந்தையரை மதிப்போருக்கு தங்கள் பிள்ளைகளால் மகிழ்ச்சி கிட்டும். உங்க அப்பாவை நீ மதிச்சா உன் பிள்ளையால உனக்கு மகிழ்ச்சி கிடைக்கும். நீ உங்க அப்பாவை மதிச்சேன்னா உன் பிள்ளையால உனக்கு மகிழ்ச்சி கிடைக்கும்.
நான் அடிக்கடி வருத்தப்பட்டு சொல்றேன், வருத்தப்பட்டு சொல்றேன். சில நேரங்களில் அவஸ்தை கொடுக்கணும்னு கூப்பிடுறாங்க, மூக்கை பிடிச்சிக்கிட்டு அவஸ்தை கொடுத்துட்டு வர்ற மாதிரி இருக்கு. ஏண்டா அஞ்சு நிமிஷம் நின்று நான் அவஸ்தை கொடுக்குறேன், நமக்கே இப்படி இருக்குன்னா இந்த அந்த நாத்தத்தில் கிடக்கிற இந்த அந்த தாய் இந்த தந்தை எப்படி இருப்பாங்க அப்படின்னு நான் யோசிச்சிருக்கிறேன். யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு நீங்க குடியிருக்கிற வீடு, நீங்க விவசாயம் பண்ற இடங்கள், உன் தாய் தந்தையர்கள் விட்டு வைக்கவில்லை என்றால் அது உனக்கு சொத்தா இருக்காது. எத்தனையோ பெற்றோர் இருக்கிறதுக்கு இடம் இல்லாம செத்து போறானே, அதையாவது காப்பாத்தி வச்சானே, அதுக்காக நன்றி உள்ளவர்களா நாம இருக்க வேண்டாமா? நான் பீடத்துல நின்னு சொல்லியிருக்கிறேன், உங்க குழந்தைங்க, உங்க குழந்தைக்கு பெரியவங்க என் வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கெல்லாம் நீங்க புள்ள பிறந்தா என்ன பண்ணீங்க? இடுப்புல காடா துணியை வாங்கி கட்டி விட்டீங்க, காட்டன் துணியை வாங்கி கட்டி விட்டோம், கக்கா போயிடும் உச்சா போயிரும்ட்டு. இன்னைக்கு என்ன பண்றீங்க? டயப்பர். நமக்கெல்லாம் சகிப்புத்தன்மை இல்லைங்க. அப்படியே அடுத்த தூக்கி எறிஞ்சிட்டு அடுத்ததை மாட்டி விட்டுற. மக்களே, உங்களுடைய சோம்பேறித்தனம் தெரிஞ்சு வயசானவங்களெல்லாம் நீ இது மாதிரி பார்க்க மாட்டேன்னு வயசானவங்களுக்கும் டயப்பர்லாம் இருக்கு. எத்தனை பேர் அவங்களுக்கு அதெல்லாம் செஞ்சிருப்போம்? ஏன் காசு செலவு பண்ணுவோமே? அதை நீ செஞ்சீன்னா உன் புள்ள உனக்கு செய்யும். அதைத்தான் சீராக்கி ஞானம் சொல்லுகிறது. தந்தையரை மதிப்போருக்கு தங்கள் பிள்ளைகளால் மகிழ்ச்சி கிட்டும், அவர்களுடைய மன்றாட்டு கேட்கப்படும். இதெல்லாம் நீ செஞ்சியன்னா உன்னுடைய ஜெபம் கேட்கப்படும். இல்லைன்னா கடவுள் உன்னுடைய ஜெபத்தை கேட்க மாட்டார். அதுதான் ஆசீர்வாதம். நான் வருத்தப்பட்டு கூட ஒரு சிலருக்கெல்லாம் சொல்லியிருக்கிறேன், நம்ம ஊர்ல எல்லாம் நல்லா செய்கிறோம், ஆனால் இந்த ஒரு காரியத்தை ஏன் அரசியல்பட்டி பங்குலெல்லாம் மறந்துட்டீங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வருஷப்பிறப்பு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா மற்ற எல்லா பங்குகள்லையும் நான் பார்த்துருக்கிறேன். இதுக்கு முன்னாடி நான் இருந்த பங்குகளெல்லாம் பார்த்துருக்கிறேன். அன்றைக்கி காலையிலேருந்து சாயங்காலம் வந்து எங்கள் அப்பா அம்மா போய் பார்த்துட்டு வரேன்னா கூட நாளைக்கு போங்கன்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி நாங்கள் வந்து பார்க்கணும், சாயங்காலம் தான் வர முடியும் எங்களால், இருங்க அப்படிம்பாங்க. அப்படின்லாம் சொல்கிற மக்களை நான் பார்த்துருக்குறேன். ஆனால் இந்த ஊரில் ம் பூசை முடிஞ்சோன்னா மரியாதை யாரும் வர்றாங்க, அவ்வளோதான்.
எதுக்கு இதை சொல்றேன்னா, வருஷ பிறப்பு அன்னைக்கு முத நாள் நம்ம பிள்ளைங்களுக்கு ஞானத்தை கற்றுக் கொடுக்குறோம், ஞான உபதேசம் பண்றோம். பெரியவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கு, நான் எங்க அப்பா அம்மாட்ட ஆசீர்வாதம் வாங்குறேன், நீ இன்னும் தாத்தா பாட்டிகிட்ட ஆசீர்வாதம் வாங்கு, எனக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கு, முதல்ல போய் சாமியார்ட்ட ஆசீர்வாதம் வாங்கு, கத்துக்கங்க, கற்றுக் கொடுங்க. அதுதான் ஞான உபதேசம். வாலிஸ்பேட்டைன்னு ஒரு பங்குல நான் ஒரு இதுக்கு மேய்க்கு வரதுக்கு முன்னாடி இருந்தேன். ஒரு வீடு தவறாமல் வருவாங்க வருஷப்பிறப்பு அன்னைக்கு. ஒரு எலுமிச்சம்பழத்தையாவது கொண்டுட்டு வருவாங்க. ஒரே ஒரு எலுமிச்சம்பழத்தை கொண்டுட்டு அந்த குடும்பமே வரும். புருஷன் பொண்டாட்டி புள்ள தாத்தா பாட்டி எல்லாம் சேர்ந்து வருவாங்க. அது அன்பியங்கள் வழியாக வந்து பார்ப்பாங்க. ஏன் நம்ம வந்து அன்பியங்கள் வழியாக வந்தியா? இல்லை ஃபாதர், அது அன்பியமாக வந்தோம், இப்போ நாங்கள் குடும்பமாக வர்றோம் அப்படிம்பாங்க. திரும்ப திரும்ப வருவாங்க. ஒரு எலுமிச்சம்பழத்தையாவது கொண்டு வந்து கொடுத்துட்டு ஆசீர்வாதம் பண்ணுங்கப்பா. அது எலுமிச்சம்பழம் பெருசு இல்லை, எதையாவது கொடுக்கணும், எதையாவது வாங்கணும். எது நம்ம முன்னாடியெல்லாம் நம்ம வருஷ பிறப்பு அன்னைக்கு நம்ம செஞ்சு இன்றைக்கெல்லாம் செய்கிறீங்களான்னு தெரியல. தர்மக்காரங்களாம் வீடு வீடாக வருவாங்க. நம்ம வீட்டில் விளைஞ்ச தானியங்களை கொடுப்போம். அதுவும் பிள்ளைங்களை விட்டு கொடுக்க சொல்லுவோம். ஏன்? பிள்ளைக்கு கொடுக்கறதுக்கு கற்றுக் கொடுக்குறோம். கொடுக்கும்போது நமக்கு ஆசீர்வாதம். வாங்கிட்டு அவன் என்ன சொல்லுவான்? நீங்க நல்லா இருக்கணும், நீ நல்லா இருக்கணும் சொல்லுவான். ஆசீர்வாதம், வாழ்த்துக்களை நாம பெறணும். அப்போ ஒருத்தருடைய தேவையை பூர்த்தி செய்து அவங்களுக்கு கொடுத்து நாம் ஆசீர்வாதத்தை பெறுறோம். இதுதான் குடும்பங்களில் நாம் கற்றுக் கொடுக்க வேண்டிய ஞான காரியங்கள். ஆன்மீகத்திலே நம் பிள்ளைகளை, நம்முடைய குடும்பத்தை வளர்க்கிறோம், ஆன்மீகத்திலே நாம் வாழுகிறோம் என்பதற்கான அடையாளங்கள் இவை. ஆக நான் எதை செய்கிறேனோ அதையே என் பிள்ளை கற்றுக்கொள்ளும், அதையே எனக்கும் செய்யும். அதைத்தான் சொல்லுகிறது, தந்தையரை மதிப்போருக்கு தங்கள் பிள்ளைகளால் மகிழ்ச்சி கிட்டும், அவர்களுடைய மன்றாட்டு கேட்கப்படும். தந்தையரை மேன்மைப்படுத்துவோர் நீடு வாழ்வர், ஆண்டவருக்கு பணிந்து நடப்போர் தங்கள் அன்னையருக்கு மதிப்பளிப்பர். யாரு கடவுளுக்கு அஞ்சி நடக்கிறானோ அவன் தான் அம்மாவை மதிப்பான். அதைத்தான் இறைவார்த்தை சொல்லுகிறது. ஆண்டவர் இயேசுவில் அருமையானவர்களே, இதுதான் நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டிய ஆன்மீகம் என்பதை இன்றைய முதல் வாசகம் நமக்கு எடுத்துச் சொல்கிறது. இன்றைய இரண்டாம் வாசகத்தை நீங்கள் நன்றாக கவனித்தீர்கள் என்றால், இன்றைய இரண்டாம் வாசகத்தில் அழகாக பவுலடியார் சொல்கிறார். இந்த இரண்டாம் வாசகத்தில் மூன்று கருத்துக்களை சொல்லுகிறார். என்னது? கணவர்களே, உங்கள் மனைவியரிடம் அன்பு செலுத்துங்கள். மனைவியரே, உங்கள் கணவருக்கு பணிந்திருங்கள். பிள்ளைகளே, உங்கள் பெற்றோருக்கு கீழ்ப்படியுங்கள். கணவர்கள் அன்பு செய்யணும், மனைவியர்கள் பணிந்திருக்கணும். இன்னொன்று சொல்லியிருக்கு, கணவர்களே உங்கள் மனைவியரை கொடுமைப்படுத்தாதீர்கள். இன்னைக்கு அது வேற மாதிரி இருக்கு. மனைவியரே உங்கள் கணவர்களை கொடுமைப்படுத்தாதீர்கள் அப்படின்னு சொல்ற மாதிரி பல குடும்பங்கள் இருக்கு. பிள்ளைகளே உங்கள் பெற்றோருக்கு கீழ்ப்படியுங்கள். இது மூணு இருந்துச்சுன்னா அது திருக்குடும்பமாக இருக்கும். ஆண்டவர் இயேசுவில் அருமையானவர்களே, பல நேரங்களில் நம்முடைய குடும்பங்கள் திருக்குடும்பங்களாக இல்லை, திருக்குடும்பங்களாக மாறிவிடுகின்றன. காரணம், நாம் கடவுளுக்கு அஞ்சியவர்களாக இருக்கின்ற போதுதான் நம்முடைய பிள்ளைகள் பிள்ளைகளால் நமக்கு மகிழ்ச்சி கிட்டும், நம்முடைய மன்றாட்டுகள் கேட்கப்படும் என்கிற அந்த இறை வார்த்தையை நாம் மறந்து விடுகிறோம். இன்னைக்கு திருக்குடும்ப திருநாள். எத்தனை குடும்பங்களில் முடியுமோ முடிஞ்சவங்க போய் வாசிங்க. இப்போ நான் வாசிச்சேன்னாக்கா இன்னைக்கு மூரா பூரா நான் தியானம் கொடுக்குற மாதிரி ஆகிடும். ஒன்று கொரிந்தியர் ஏழாவது பிரிவு, ஒன்று கொரிந்தியர் ஏழாவது பிரிவு. அதே போல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் ஏழாவது பிரிவு. எடுத்து வீட்டில் போய் முடிஞ்சவங்க இன்னைக்கு சாயங்காலம் குடும்பமாக ஒன்றா உட்காந்து ப படித்து பாருங்கள். யாராவது ஒருத்தர் வாசிக்க சொல்லி எல்லாரும் கேளுங்க. ஒரு குடும்பம் எப்படி இருக்க வேண்டும், குடும்ப உறவு எப்படி இருக்க வேண்டும், கணவன் மனைவி எப்படி இருக்க வேண்டும். ரோமையருக்கு எழுதிய திருமுகத்தில் ஏழாவது பிரிவு, ரோமையர் ஏழாவது பிரிவில் மன வாழ்க்கை ஒரு எடுத்துக்காட்டு. தலைப்பே அப்படித்தான் போட்டிருக்கிறார், மன வாழ்க்கை ஒரு எடுத்துக்காட்டு. அதே போல கொரிந்தியருக்கு எழுதிய ஏழாவது முதல் திருமுகம் ஏழாவது பிரிவு தலைப்பே திருமண வாழ்வு. திருமண வாழ்வு எப்படி இருக்கணும்? திருமணமானவர்களுக்கு ஒரு ஒன்று ரெண்டு வசனங்களை மட்டும் நான் வாசிக்கிறேன். திருமணமானவர்களுக்கு பத்தாவது வசனத்தில் ஒன்று கொரிந்தியர் ஏழு பத் பத்தாவது வசனம் பதினொன்றாவது வசனத்தில் சொல்றாரு, திருமணமானவர்களுக்கு நான் கட்டளையாக சொல்வது இதுவே இதுவே மனைவி கணவனிடமிருந்து பிரிந்து வாழக்கூடாது. இது என்னுடைய கட்டளை அல்ல, மாறாக ஆண்டவருடையது. அப்படி பிரிந்து வாழ்ந்தால் மறுமணம் செய்யாமல் இருக்க வேண்டும், அல்லது கணவருடன் ஒப்புரவாக வேண்டும். கணவரும் மனைவியை விலக்கிவிடக் கூடாது. புரிஞ்சுக்கங்க. குறிப்பாக இன்னைக்கு கல்யாணம் வைக்கிற பண்ணி வைக்கிற பெற்றோர், நான் கல்யாணத்துலலாம் சில நேரங்களில் பிரசங்கத்தில் சொல்கிறது இல்லை, உங்கள் ரெண்டு பேருக்கு கணவன் மனைவிக்கு இடையே இருக்கிற உறவுக்குள் உங்களுடைய பெற்றோருக்கு கூட இடம் கொடுக்கக்கூடாது. கணவன் மனைவிக்கு இடையே இருக்கின்ற உறவில உங்களுடைய பகிர்வுகளில் உங்களுடைய பெற்றோருக்கு கூட இடம் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவேன். பைபிள் அதைத்தான் சொல்லுது. அவன் தாய் தந்தையை விட்டுவிட்டு தன் மனைவியுடன் ஒன்றித்திருப்பான். ஆனால் நாம என்ன பண்றோம்? உங்கள்கிட்ட எடுத்து வச்சாக்கா அம்மா, உங்கள்கிட்ட எடுத்து வச்சுட்டாக்கா அப்பா, அவன் அப்படியா பண்ணிவிட்டான் கூட்டிட்டு வந்துரு. அப்படி எந்த பெற்றோர் சொல்றீங்களோ உங்க பிள்ளைய நீங்க வாழ விட மாட்டீங்க. இன்னைக்கு பல குடும்பங்கள் பிரிந்திருப்பதற்கு காரணம் பெற்றோர்கள்.
அதனால்தான் கணவன் தன் மனைவியை விட்டு பிரிந்திருக்க கூடாதுன்னு பவுலடியார் சொல்றாரு. நான் கோச்சுக்கிட்டு போறேன், நோ, ஒரு நாள் பத்து நாள் ஆகும், பத்து நாள் ஒரு வருஷம் ஆகும், அப்புறம் பிளவு நிரந்தரமாகிவிடும். போறியா போ, திமிரு, அகந்தை, there is no ego. கர்வம் இல்லாமல் வாழ வேண்டும். நான் கல்யாணத்துக்கு பூசையெல்லாம் அடிக்கடி சொல்றது, மனைவி கணவன்கிட்ட தோத்து போகணும், கணவன் மனைவி கிட்ட தோத்து போகணும். கணவன் மனைவியிடம் தோற்று போவதுதான் குடும்பத்திற்கு வெற்றி. மனைவி கணவனிடம் தோற்று போவதுதான் குடும்பத்திற்கு வெற்றி. அவன் எப்படி பேசலாம், அவன் எப்படி பேசலாம், நோ, புருஷன் தானே பேசினா, பொண்டாட்டி தானே பேசினா, விட்டு கொடுத்து போ. அதைத்தான் இன்றைய வாசகங்கள் நமக்கு எடுத்து சொல்லுகின்றன. இந்த வாசக புத்தகத்தில் நாலாம் நம்பர் புத்தகம் இருக்கு. யாராவது யாருக்காவது ஆசைப்பட்டீங்கன்னா விரும்புனீங்கன்னா வந்து படிச்சு பாருங்க. வாசக புத்தகம் நாலு புத்தகம் இருக்கும். அதில் நாலாவது நம்பர் புத்தகம் மேலே நம்ம கோயிலில் நல்லாவே எழுதி ஒட்டி வச்சுருக்கிறாங்க சிஸ்டருங்க, நாலாம் நம்பர்னு போட்டு வாசக நூல் நாலுன்னு. இதில் எல்லா திருவருட் சாதனங்களுக்கும் நேர்ச்சி திருப்பலியும் முக்கியமான திருப்பலிகளெல்லாம் இதில் வாசகங்கள் இருக்கும். ஞானஸ்நானம் தொடங்கி குருப்பட்டம், திருமணம், அதுக்குரிய உறுதி உறுதி பூசல், அதுக்கான வாசகங்கள்லாம் இந்த வாச இந்த புத்தகத்தில் தான் நாலாம் நம்பர் புத்தகத்தில் இருக்கும். அதில் மணமக்களுக்காக திருமணத்திற்கு அப்படின்னு சொல்லிட்டு வாசகங்கள்லாம் இருக்குது. அதில் வந்து ஏறக்குறைய ஒரு முப்பது நாற்பது பக்கம் இருக்குது இந்த வாசகங்கள். அதே போல் இறப்பு, இறப்புக்கு ஒரு நாற்பது பக்கம், அறுபது பக்கம், அறுபது பக்கம்னு நினைக்கிறேன். இறப்பு பற்றி வாசகங்கள் இருக்குது. இது ரெண்டையும் சும்மா அப்படி பாருங்கள். கல்யாணத்தை பற்றியும் சாவை பற்றியும் பயமுறுத்துறதுக்கு இல்லை, ரெண்டையும் கொஞ்சம் அப்படி சும்மா ஆறு போல இல்லை, அப்படி ரெண்டு வசனத்தை ரெண்டு வாசகத்தை அப்படி எப்பயாவது வரும்போது கோயிலுக்கு வரும்போது எடுத்து வாசிச்சு பாருங்கள். ஒரு குடும்பம் எப்படி இருக்க வேண்டும்? இறை வார்த்தை நமக்கு வழிகாட்டுகிறது. அந்த இறை வார்த்தையின்படி நாம் வாழ வேண்டும். தோபித்து புத்தகத்தில் நாம் படிக்கிற உதாரணத்துக்கு சொல்றேன். தோபித்து புத்தகம் எட்டாவது பிரிவு நாலிலிருந்து ஒன்பது வசனங்கள்ல பவுல தோபித்து புத்தகத்தில் நாம் படிக்கிறோம். தோபியா, தோபித்துவின் மகன் தோபியா படுக்கையிலிருந்து எழுந்து சாராவிடம், தன் மனைவியிடம், அன்பே எழுந்திரு, நம்ம ஆண்டவர் நம்மீது இறங்கி காத்தருளுமாறு பணிந்து மன்றாடுவோம் என்றார். சாரா எழுந்து நின்றாள். அவர்கள் மன்றாடத் தொடங்கி தங்களை காத்தருளுமாறு வேண்டினார்கள். உங்க குடும்பம் ஜெபத்துல தொடங்கணும். அதற்கு உதாரணம் தோபியாவினுடைய புத்தகம், தோபியாவினுடைய வாழ்க்கை. நம்முடைய குடும்பம் ஜெபத்திலே தொடங்க வேண்டும்.
ஜெபத்தில் நிலைத்திருக்க வேண்டும். எல்லா காரியங்களிலும் நாம் ஞானத்தை நம் பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டும். அறிவை கொடுத்துட்டா நம்ம பிள்ளைகளை வளர்த்துட்டோம்னு நாம நினைக்கிறோம். ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி சென்னையில் ஒரு பெரிய அவேர்னஸ் கூட்டம் ஒன்று நடந்தது. அந்த கூட்டத்தில் ஒரு டாக்டர் பேசுனது, ஏற்கனவே சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன், அங்கேயே சொல்லியிருக்கிறேன். ஒரு டாக்டர் சொன்னது அதிர்ச்சியாக இருந்துச்சு. அந்த டாக்டர் சொன்னது, இன்றைக்கு முப்பது நாற்பது வயதுகளில் இருக்கிற பெற்றோரை, நாலு வருஷத்துக்கு முன்னாடி நான் சொன்னதை சொல்கிறேன். நாலு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு டாக்டர் சொன்னது, ஒரு எக்ஸ்பர்ட் டாக்டர், இன்றைக்கு முப்பதுகளில் நாற்பதுகளில் இருக்கிற பெற்றோரே, நீங்கள் துரதிர்ஷ்டவாதிகள். உங்களுடைய பிள்ளைகளின் சாவை நீங்கள் பார்க்க போகிற துரதிர்ஷ்டவாதிகள்னு சொல்றார். ஏன் தெரியுமா? ஸ்நாக்ஸ் எதை வாங்கி கொடுக்குறோம்? கடையில் தொங்குற லேஸ், குர்குரே, அது விஷம். நம்மெல்லாம் பிறந்த நாளே கொண்டாடினதில்லை. பிள்ளைக்கு என்னன்னே தெரியாது. மொதல் வருஷம் பிறந்த நாள் பெரிய கிரீம் கேக்கை எடுத்து வச்சு வெட்டி அது வாயில் அப்பி விட்றோம், கன்னத்தில் அப்பி விட்றோம். அதுதான் பெருமைன்னு நினச்சிட்டு அதை ஃபோட்டோ எடுத்துக்கிறோம். நீ கிரீமியை வந்துட்டு உன் பிள்ளை வாயில் வைக்கிற போது விஷத்தை வைக்கிறான்னு சொல்கிற. உங்கள் பிள்ளைங்களுக்கு சாக்லேட்டை கொடுக்கும்போது நீங்கள் விஷத்தை கொடுக்குறீங்கன்னு சொல்கிற. நம்ம தானே செஞ்சுட்டு இருக்கிறோம். கிரீம் எடுத்து வாயில் வைக்கும்போது விஷத்தை slow poison, maybe slow poison, உடனே சாவாது புள்ள, சீக்கிரம் செத்து போயிடும். கொஞ்சம் கொஞ்சமா விஷத்தை கொடுக்கிறோம். நம்முடைய உணவுகள் இன்னைக்கு எந்த அளவுக்கு போயிடுச்சு பாருங்க. நான்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது பார்த்துருக்கிறேன். இங்க இருக்கிற பல பேருக்கு தெரியும், நம்முடைய வீடுகளிலே வரகு சாப்பாடாக இருந்தது. எனக்கெல்லாம் ஞாபகம் இருக்கு. இதெல்லாம் சொல்றதுக்கு ஒன்றும் அசிங்கப்படுறதுக்கு இல்லை. என்னைக்கு நம்ம வீட்டில் அரிசி சோறுன்னு சொல்லுவாங்க, அரிசி சோறம், சோறுனாலே அரிசி தானேங்க, அப்படியெல்லாம் சொல்லியிருக்கிறோம். ஏன் வரகையும் அரிசியையும் கலந்து தான் நம்ம வீட்டில் வடிச்சாங்க. ஏன்னா வறுமை, வரகு தெளிச்சு விட்டா வந்துடும். எல்லார் வீட்லயும் வரகு இருந்துச்சு. இன்னைக்கு இல்ல. இன்னைக்கு வரகு எங்க இருக்கு? சூப்பர் மார்க்கெட்ல பாக்கெட் பண்ணி வச்சிருக்கிறான். விஷத்தை நாம் சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறோம், நம் பிள்ளைகளுக்கு விஷத்தை கொடுக்கிறோம். அதனாலதான் அந்த டாக்டர் சொல்றாரு, முப்பதுகளில் நாற்பதுகளில் இருக்கிறவர்கள் உங்களுடைய பிள்ளைகளின் சாவை நீங்களே பார்க்க போகிற துரதிருஷ்டவாதிகள்னு சொல்றாரு. விஷத்தை நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். குடிக்கிறது இல்ல, தம் அடிக்கிறது இல்ல, எந்த கெட்ட பழக்கமும் வீட்டுக்காரனுக்கு கிடையாது. கேன்சர் வந்துருச்சுங்க.
என் வீட்டு பொம்பளைக்கு காலை பிறந்ததுலேருந்து சாகுறது வரைக்கும் விவசாய வேலைத்துல தான் கடந்துச்சு, வேர்க்க வேர்க்க வேலை பார்த்துச்சு. அதுக்கு ஏன் எந்த கெட்ட பழக்கமும் இல்லை? ஏன் கேன்சர் வருது? நாமெல்லாம் விவசாயம் பண்ணும்போது பசுந்தாள் உரம்னு சொல்லி இலத்தலைகளை வெட்டி போட்டு வீட்டில் இருக்கிற மாடு போட்ட சாணியை எடுத்து கொண்டு போய் போட்டு என்ன பண்ணோம்? விவசாயம் பண்ணோம். இன்னைக்கு யூரியாவில் நாலு மூட்டை, பொட்டாசில் ரெண்டு மூட்டை எடுத்து கலந்து தெளிச்சு விட்டுட்டு விதை நாத்த நடு, அதுலேருந்து அறுவடை செய்கிற விவசாயத்தின் அரிசி எதுவா இருக்கும்? விஷமாகத்தான் இருக்கும். அப்புறம் உங்களுடைய பிள்ளைகளின் சாவை நீங்களே பார்க்கிற துரதிருஷ்டவாதிகள் தான். பிரியமானவர்களே, எந்த அளவுக்கு கொடுமைன்னா விவசாயம் பண்றவங்களுக்கு சாமியார் பீடத்திலிருந்து இதை சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். இயேசு அன்பு செய்கிறார்னு சொல்றதுக்கு மட்டும் இல்லை, இதெல்லாம் நாம் மாற வேண்டும். இயற்கை விவசாயம் சொல்லிட்டு நீங்க போய் பாருங்க, அர்ச்சனா ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இருக்கிறாங்க. நம்மாழ்வார் மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க. அர்ச்சனா ஸ்டாலின் போட்டு பாருங்க. ஐடி படிச்சுவிட்டு அந்த பிள்ளை வந்து விவசாயம் பண்ணுது. யூடியூப்ல போய் போட்டு பாருங்க, அர்ச்சனா ஸ்டாலின் சொல்லிட்டு நிறைய வீடியோ இருக்கு. அந்த பிள்ளை ஐடி படிச்சிருக்கு. ஐடி படிச்சுட்டு ஒரு சில நாட்கள் தான், ஒரு மாதம் கூட வேலைக்கு போனேன், ஒரு சில நாட்கள் தான் வேலைக்கு போனுச்சான். இது நமக்கு ஒத்து வராதுடான்னு சொல்லிட்டு விவசாயம் பண்ண வந்துருச்சான். ஐடி படித்த பிள்ளை இன்னைக்கு விவசாயம் பண்ணிட்டு இருக்குது. ஆயிரத்தி ஐநூறு விவசாயிகள் இயற்கை விவசாயம் பண்றாங்க. என்னிடம் இருபத்தஞ்சாயிரம் கஸ்டமர்ஸ் இருக்கிறாங்க. என்னுடைய விளைவது அன்றைக்கே விற்பனை ஆகிவிடுகிறதுன்னு சொல்லுது. விவசாய குடும்பத்தில் பிறந்து விவசாய குடும்ப விவசாயியாக வாழ்ற நம்ம என்ன பண்றோம்? விஷத்தை அறுவடை செய்து சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம். நம்முடைய பிள்ளைகளின் சாவை பார்க்கிற துரதிருஷ்டவாதிகள் என்கிற பெயர் எடுத்துக் கொண்டிருக்கிறோம். பிரியமானவர்களே, நம்முடைய சாப்பாட்டிலிருந்து, நம்முடைய வார்த்தைகளிலிருந்து, நம்முடைய செயல்களிலிருந்து எல்லாவற்றிலும் நாம் ஞானத்தை கற்றுக் கொடுக்க வேண்டும். நாம் ஞானத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் திருக்குடும்பம். என் பிள்ளைக்கு நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுக்க வேண்டும், கொடுப்பதற்கு கற்றுக் கொடுக்க வேண்டும், அன்பு செய்ய கற்றுக் கொடுக்க வேண்டும். என்னுடைய விவசாயத்தில் அந்த அன்பு வெளிப்பட வேண்டும். உரத்தை அள்ளி போட்டுடலாம், நாலு மூட்டை விளையிற இடத்துல நாற்பது மூட்டை விளைஞ்சிரும். ஆனால் அது துரோகம் என்பதை நாம் மறந்து விடுகிறோம். மாறுங்கள், இந்த ஊர் மாறட்டும், இதை பார்த்து மற்ற ஊர் மாறட்டும். இயற்கை விவசாயத்திற்கு செல்லுவோம், அன்பை வெளிப்படுத்துவோம். இதுதான் நல்ல சமூகத்தை, நல்ல உடல் ஆரோக்கியத்தை சொல்லுவோம். என்ன சொல்றான்? உடல் ஆரோக்கியம்ன்றது ஒரு செல்வம்னு சொல்றான். உடல் ஆரோக்கியம் தான் மிகப்பெரிய செல்வம். அந்த செல்வத்தை நாம் அடுத்த தலைமுறைக்கு, என் பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டும். என்னுடைய வார்த்தைகளில், என்னுடைய சிந்தனையில், என்னுடைய செயல்களில் அன்பை வெளிப்படுத்த வேண்டும். நான் அடிக்கடி என் கூட டிராவல் பண்றவங்கள்ட்ட, வண்டியில் போறவங்க, காரில் போகும்போது நான் அடிக்கடி சொல்லுவேன். பைக்கில் போனாலும் சரி, காரில் போனாலும் சரி, என் கூட வர்றவங்கள்ட்ட அடிக்கடி சொல்லியிருப்பேன். இங்கே ஒரு சிலர் என் கூட வந்தவங்கள்ட்ட சொல்லியிருப்பேன், மனசாட்சியே இல்லாமல் வண்டி ஓட்டுறான்னு சொல்லுவேன். மனசாட்சியே இல்லாமல் வண்டி ஓட்டுறானுங்க.
பிரைட்டா அப்படியே ரோடு இங்கேருந்து நூறு மீட்டருக்கு தெரியணுமா, இவர் மட்டும்தான் ரோட்டில் போகணும், வேற எவனும் போகக்கூடாது. பிரைட்டாக லைட்டை போட்டு வரான். எதிர்த்தாப்புல வர்றவனுக்காக அவன் வரும்போது டிம் பண்ணவே மாட்டார். அவன் எப்படி வண்டி ஓட்டுவான்? மனசாட்சி வேண்டாம் நமக்கு. அதில் மனசாட்சி இல்லை என்று சொன்னால் ஒவ்வொரு காரியத்திலும் மனசாட்சி இருக்காது. நீ மனிதன் என்பதை ஒவ்வொரு செயலிலும் வெளிப்படுத்த வேண்டும். அதுதான் உன்னுடைய குடும்பத்தை திருக்குடும்பமாக மாற்றும். அது இதெல்லாம் என்னுடைய குடும்பத்திலிருந்து வர வேண்டும். அதுதான் ஒரு திருக்குடும்பமாக இருக்கும். அப்படியான திருக்குடும்பமாக அன்பிலே கணவர் மனைவியை அன்பு செய்ய வேண்டும், மனைவி கணவருக்கு பணிந்திருக்க வேண்டும், பிள்ளைகள் பெற்றோருக்கு கீழ்ப்படிய வேண்டும். அதுதான் திருக்குடும்பம். அப்படியான திருக்குடும்பங்களாக நம்முடைய குடும்பங்கள் மாற திருப்பலியில தொடர்ந்து செபிப்போம்.